திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் மற்றும் வாழைச்சேனையில் தொல்பொருள் பெயர் பலகைகள் அகற்றப்பட்டமை போன்ற சம்பவங்கள் ஊடாக பௌத்த சிங்கள சமூகத்தை தூண்டி கோபத்துக்குள்ளாக்க முயற்சிக்கின்றது என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலக்கொடையத்து ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். ராஜகிரியவில் உள்ள பொதுபல சேனா அமைப்பின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
திருகோணமலையில் புத்தர் சிலை அகற்றப்பட்ட சம்பவம் பௌத்தர்களின் உணர்வுகளை தூண்டும் ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாகும் என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொடஅத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற விஷயங்களை கையாளும் போது அரசாங்கம் விவேகத்துடனும் தூர நோக்குடனும் செயல்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு செய்ய தவறினால் பல்வேறு குழுக்களும் சக்திகளும் தமது தேவைக்கேற்ப நிலைமையை கையாள இது வழிவகுக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை போன்ற சம்பவங்களை தொடர்ந்து பௌத்த சிங்கள சமூகத்திலிருந்து வரும் ஆரவாரமும் கோபமும் அதிதீவிரவாதத்தின் ஆரம்ப நிலையில் உள்ளவர்களால் தமக்கான தீவிரவாத கருத்துக்களுக்கு தமிழ் மற்றும் முஸ்லிம் இளைஞர்களை விரைவாக சேர்ப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. இளம் பிக்குகள் மற்றும் தேசிய அமைப்புகள் அமைதியாகவும் விழிப்புணர்வுடனும் இருக்குமாறும் காவல்துறையினரால் கையாளப்பட வேண்டிய விடயங்களில் தேவையற்ற விதத்தில் தலையிட வேண்டாம் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் முப்பது ஆண்டு கால போருக்கு பிறகும் விடுதலை புலிகள் செய்த பல படுகொலைகளுக்கு பிறகும் அவர்களை நினைவுகூர வேண்டிய தார்மீக அதிகாரம் இருக்கிறதா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த புதிய சித்தாந்தங்களை இப்போது தோற்கடிக்க தவறினால் நாடு தவிர்க்க முடியாமல் ஒரு ஆபத்தான நிலைமைக்கு தள்ளப்படும் எனவும் எச்சரித்துள்ளார்.